வணக்கம் நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் முதுகுத்தண்டு நோய்க்கும் வாஸ்துவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? பல பேர் இப்பொழுது வேலை செய்கிறவங்க, ஜாப்க்கு போகிறவங்க, வெயிட்டை தூக்குறவங்க, வீட்டில் சாதாரணமாக எல்லாரும் பெண்கள் அப்பா முதுகு நோவுது, முதுகு பிடிச்சிடுது என்று சொல்கிறார்கள். இதுக்கு என்ன என்ன காரணங்கள் இருக்கின்றது பாருங்க. இதில் கொஞ்சம் ஜோசியத்தை சொல்கிறேன், கவனிங்க. ஒரு ஜாதகத்தில் 6வது பாவத்தில் சனி, லக்னத்தில் சூரியன், அல்லது 2ஆம் பாவத்தில் பாப கிரகம், 6ஆம் பாவத்தில் பாப கிரகம் இருந்தால் இவர்களுக்கு உணவு கட்டுப்பாடு இருக்காது. உணவு கட்டுப்பாடு இருக்காது. சாப்பாடு சாப்பிட்டு சிலது ஏதாவது சாப்பிடுவாங்க, அதை சாப்பிடுவாங்க, ஜீரண கோளாறு இருக்கும், கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்கும், பித்தம் ஆசிடிட்டி என்று சொல்வார்கள். இது வந்தால் வயிற்றுடைய நாபி சக்கரம் கெட்டு போயிடும். இந்த நாபி சக்கரம் கெட்டு போனால் இவர்கள் வீட்டில் இருக்கின்ற தோஷங்கள் பாருங்க, என்ன என்ன காரணங்களுக்கு ஒவ்வொரு காரணத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கும். இவர்கள் வீட்டில் தெற்கு திசையில், தென்மேற்கு திசையில் வாஸ்து கோளாறுகள் இருக்கும். ஒரு டாய்லெட் இருக்கும், தண்ணி தொட்டி இருக்கும், சமையலறை பின்புறம் இருக்கும், பித்திரர்களுடைய தோஷம் இருக்கும். சில வீட்டில் மேற்கு மத்திய பகுதியில் பூஜை அறை இருக்கும், வடகிழக்கில் டாய்லெட் இருக்கும், அல்லது வடகிழக்கில் குப்பை தொட்டி மாதிரி இருக்கும். இவர் படுக்கிற டைரக்ஷன் மேற்கிலிருந்து கிழக்காக இருக்கும். மேற்கில் தலை வச்சு கிழக்கில் காலை வச்சு படுப்பாங்க. இதுக்கு என்னென்ன காரணங்கள் பாருங்க. மேற்கு திசையில் மத்திய பகுதியில் தெய்வத்துடைய படங்கள் இருந்தால், பூஜை அறை இருந்தால் அந்த வீட்டில் திடீர் திடீர்னு வியாதிகள் வரும். உணவு கட்டுப்பாடு இல்லை என்றால் கேஸ் ட்ரபிள்னால் முது வியாதி வரும்.
அதுக்கப்புறம் ஆறாம் பாவத்தில் சனி செவ்வாய் சனி ராகு இருந்தால் முதுகு தண்டு வியாதி வரும். லக்னத்தில் சூரியன் இருந்தால், லக்னத்தில் சூரியன் இருந்தால், ஆறாம் பாவத்தில் பாபகிரகம் இருந்தால் இவர்களுக்கு முதுகு தண்டு வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஸ்லீப் டிஸ்க் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சைட்டிகா பெயின் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வீட்டின் தென்மேற்கு திசையில் டாய்லெட் இருந்தால் சைட்டிகா பெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சவுத் வெஸ்டில் டாய்லெட் இருந்தால் சைட்டிகா பெயின் வர்றதுக்கு, முதுகு தண்டில் அது கால் வரைக்கும் போகிற நோய், அதுவுடைய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றது. இப்பொழுது இன்னொரு விஷயம் இருக்குங்க. இந்த ஹார்டு பிளானட் சனி செவ்வாய் இருக்கு இல்லையா, அதுவுடைய ஒரு சூக்ஷ்மம் சொல்கிறேன். இதெல்லாம் சர்டிஃபிகேட் கோர்ஸ் நடத்தி நாங்கள் உங்களுக்கு சொல்லணும், ஃப்ரீயாகவே சொல்கிறேன். தென்மேற்கு திசையில் தெற்கு திசை செவுரில், தென்மேற்கு திசையில் தெற்கு திசை செவுரில் ஆணிகள் அதிகமாக இருந்தால், ஆணி அதிகமாக இருந்தால், நீங்கள் பெரிய பெரிய ஆணி அடிச்சிட்டிங்கன்னா, அங்கே இல்லைன்னா மேல் மாடியில் தெற்குல ஆணி அடிச்சுட்டு அங்கெல்லாம் துணி காய் போட்டிங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனரை போய் கேளுங்க, உங்களுக்கு முதுகு தண்டில் சர்ஜரி நடந்திருக்கான்னு கேளுங்க. அவர் ஆமாம் அப்படின்வார். நீங்களே ஒரு ஜோசியக்காரனாக ஆயிடுவீங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் சார் எனக்கு சர்ஜரி நடந்திருக்கு சார். அப்போ சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் சவுத் வெஸ்டில் ஆணியெல்லாம் அடிச்சிருக்கீங்களா? அங்கே இந்த ஆணியெல்லாம் எடுத்துடுங்க, அந்த நோய் சரியாயிடும். அவர் எடுத்துடுவார். ஒரு 10 நாளில் உங்களுக்கு காலில் விழுந்து விழுவாங்க. உங்களுக்கு ஜோசியக்காரர்கள் எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த எபிசோடை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைங்க. நான் சொல்கிறது ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் எழுதி நோட் பண்ணி அப்படியே சொல்லுங்கள். ஓ, ஜோசியக்காரர் வந்து ஏதோ மந்திரம் தந்திரம் பண்ணுறாரு அப்படின்னுவாங்க. அது எடுத்துட்டிங்கன்னா அந்த முதுகு தண்டு வியாதி போயிடும். ஏனென்றால் இது ஒரு சூக்ஷ்ம நாலேஜ். இந்த ஹார்ட் பிளானட் ஆறாம் பாவத்துக்கும் இரண்டாம் பாவத்துக்கும் சம்பந்தம் இருக்கும் பொழுது இவருடைய வீட்டில் தென்மேற்கு திசையில் நெயில் ஆணி, அந்த காலத்தில் சொல்லுவாங்க பெரிய பெருசாக ஆணி, இப்பொழுது ஃபர்னிச்சர்லேயே பெரிய பெருசாக ஆணி போட்டு அடித்தாங்கன்னா அவன் வீட்டில் இதெல்லாம் இருக்கும். இன்னொன்று, இந்த காலத்துலலாம் நீங்கள் பார்க்குறீங்க, யாருக்கும் டைம் கிடையாது. ரொம்ப நேரம் உட்காந்து வியாபாரம் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, கம்ப்யூட்டரில் நைட்டு அமெரிக்கா ஜாப் இந்த ஜாப் அப்படின்லாம் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் முது பிடிக்குது இல்லையா?
இதுக்கு என்ன காரணம்? இவங்களுக்கு பிடிக்கிற காரணம் வந்து 2ஆம் பாவமும் 12ஆம் பாவம், சாப்பாடும் தூக்கமும், இந்த ரெண்டு பாவம் கெட்டு போகும் பொழுது உடம்பில் சூடு இருக்குது. இவங்களுக்கெல்லாம் கேஸ் ட்ரபிள்னால தூக்கம். இவங்களுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே பெட்ரூம் வந்து நார்த் நார்த் வெஸ்ட் இருக்கும். அல்லது அவங்க சவுத் வெஸ்ட் ரூம் இருந்தாலும் அவங்க கம்ப்யூட்டர் வேலை செய்கிற இடம் போய் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டாக இருக்கும். அந்த ரூமுக்கு நார்த் வெஸ்ட்டில் உட்காந்து தான் இவங்க வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் முதுகு தண்டில் வியாதி இருக்கும். வீட்டுக்கு தென்கிழக்கு திசையில் தண்ணீர் குழாய் இருந்தால் பாருங்க, வீட்டுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் குழாய் இருந்தால் அல்லது பாத்திரம் கழுவுற இடமாக இருந்து அந்த வீட்டில் தென்மேற்கு திசையில் டாய்லெட் இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு முதுகு தண்டு வியாதி இருக்கும், முதுகு தண்டில் நோய் இருக்கும். எல்லா பெண்களுக்கு ஐயோ முது பிடிக்குது முது பிடிக்குது அப்படின்வாங்க. இன்னொன்று, வெயிட் போட்ட லேடிஸுக்கும் முதுகு தண்டுக்கும் சம்பந்தம். அதாவது வீட்டில் சமையலறை தெற்கு மத்திய பகுதியில் தென்மேற்கு திசையில் இருக்கும் பொழுது அந்த வீட்டு பெண்மணிக்கெல்லாமே வெயிட் கூடினே போவோம். லக்னாதிபதி பலகீனமாக இருப்பார்கள், அல்லது குரு சரியில்லாமல் இருக்கும், குரு செவ்வாய் சேர்ந்து இருக்கும். சனியும் நீச்சமாக இருந்து செவ்வாயை பார்த்தால் அல்லது குரு பலகீனமாக இருந்தால் வெயிட் அதிகமாக கூடும். வெயிட் அதிகமாக கூட கூட இவங்களுக்கு இந்த வாக்கிங் எல்லாமே இருக்காது. அந்த தென்மேற்கில் போகும் பொழுது அந்த வீட்டில் டாய்லெட்டு சரியாக இல்லை என்றால் அல்லது கிச்சனை ஒட்டி டாய்லெட் இருந்தால் இவர்களுக்கு வாய்வு சாப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். வறுத்தல் அதிகமாக சாப்பிடுவாங்க, சேமியா சிப்ஸு அது இதுன்னு சாப்பிடுவாங்க. அதனால் இவங்களுக்கு டெம்பரவரி பாருங்கள், ஒன்று வந்து சர்ஜரி சொல்லிட்டேன், இது டெம்பரவரி முது பிடிக்கிறது, தினமும் முது பிடிக்கும். இதெல்லாமே காரணம் வந்து அந்த கிச்சன் தான். அதனால் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டும். முதுகு தண்டு வியாதி யார் யாருக்கு இருக்கோ அவங்க தன்னுடைய வீட்டில் டாய்லெட்டும் சவுத் வெஸ்டில் ஆணி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தன்னுடைய உணவு கட்டுப்பாடு செய்து தினமும் எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு வந்தால், அதுக்கப்புறம் பகவான் சிவனை பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் நீங்கள் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.